அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. நம் வாழ்க்கையில் நாம் ஏன் இந்த உலகத்துக்கு வந்தோம், நாம் யார், நம்மளை நம்ம தெரிந்து கொள்வதுதான் இந்த பிறவி பயனை நாம் அடையும் ஒரு நோக்கமாக இருக்க வேண்டும். இந்த பிறவி பயனை அடைவதற்காக நம்ம முழுமையாக பாடுபடணும். அதுதான் நம்ம வந்த வேலையை பார்க்குறோன்னு அர்த்தம். இல்லைன்னா ஊரார் வேலையை பார்த்து கொண்டு தன்னைத்தானே கெடுத்துக்கொள்வதற்கான ஒரு அடையாளம்தான் மனைவி, மக்கள், ஆசா பாசம், காதல், அன்பு, இப்படி அலைந்து திரிந்து தன்னை அறியாமலேயே உணவு மேலே ஆசையும், உறக்கத்தின் மீது ஆசையும், வீடு மேலே ஆசையும், கார் மேலே ஆசையும், இப்படி பல விதமான ஆசைகளை கொண்டு ஒரு மாயை மயக்கத்திலே நம்ம காலத்தை வீணடித்து நம்ம வந்த நோக்கங்களை மறந்து வேறு எதையோ சாதிக்க போகிறோம்னு நினச்சி மாண்டு விடுகிறோம். இறைவனை நாம் அவரை தேடக்கூடாது. இறைவனை நாம் நேசிக்க வேண்டும். நண்பனாக, தோழனாக, காதலனாக இப்படி நேசித்தால்தான் அவரோட இரண்டரை நம்மளால் கலக்க முடியும். ஆண்டாள் எடுத்துங்க, ஸ்ரீரங்க பெருமாளை நேசிச்சாப்புல, உன்னோட நான் இணங்குவேன், நீ தான் எனக்கு இப்பிறவிலே கணவன் அப்படின்னு சொல்லி ஸ்ரீரங்க பெருமாள் கல் சிலையாக படுத்திருக்கிறாரு. ஆனால் இவருடைய எண்ணங்கள் எப்படி, உன்னோடு நான் இணைஞ்சிருவேன், உன்னோட சேர்ந்துருவேன் அப்படின்னு சொல்லி அழகான மாலைகளை தொடுத்து தாம் போட்டு பார்த்து அனுபவித்து அப்புறம் பெருமாளுக்கு சொல்கிறது. உணவை சமைச்சதை தான் சாப்பிட்டு பார்த்துட்டு இது அப்புறமா அவருக்கு படைக்கிறது. இப்படி சில ஆண்டாள் செய்தான். அந்த செயல் வந்து அதுதான் நம்ம வந்து இறைவனை வந்து நேசித்தல், அவரோட இரண்டரை கலப்பதற்கான ஒரு வழி. இறைவனை வந்து நம்ம அவரை கண்டு பயப்படுவதோ, ஐயோ நம்ம சாப்பிட்டதை அவர் தொடமாட்டார், நம்ம தொட்டதை அவர் தொடமாட்டார் அப்படின்னு நினைக்கிறதோ, எஜமான் மாதிரி பார்க்குறது முற்றிலும் தவறு. நண்பனாக பார்க்கணும், தோழனாக இருக்கணும், இரண்டரை அவரோட நேசிக்கணும், நேசித்து அவரோட இணங்க வேண்டும். அவர் நமக்குள்ளே தான் இருக்கிறார், வேற எங்கும் வெளியிலலாம் இல்லை. நம்முடைய வலது பக்கத்தில் தென்னாடுடைய சிவனை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றின்னு சொன்னாங்கள்ல, தென்னாடுடைய சிவனாக நமக்குள்ள தென்பாகத்தில் நம்மிடம் நம்ம வலது பக்கமாக அமர்ந்திருக்கிறார் நம்முடைய இறைவன். அந்த இறைவனை நம்ம ஒரு குரு மூலயமாக அடையாளம் கண்டு அவரை தினந்தினம் நாம் நேசிக்க வேண்டும், அவரை நாம் உற்று கவனிக்க வேண்டும். நீதான் நான், நான் தான் நீ என்பதைப் போல உணர்ந்து கவனித்து அவரோடு ஊடுருவி வாழ வேண்டும். அந்த ஊடுருவி வாழ்தலே நமக்கு இந்த பிறவி பயனை நாம் அடைய முடியும். இந்த பிறவி பயனை அடையிறதற்கு இறைவன் வேறு நாம் வேறு என்று இருக்கக்கூடாது. இறைவனும் நாமளும் ஒன்று தான் அப்படின்னு உணர்ந்து செயல்பட வேண்டும். நம்முடைய ஆதார சக்கரங்களான மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாதகம், விசுத்தி, ஆஞ்சை என்ற 6 சக்கரம், 7வது சக்கரமாக சகசிராம நிலை சக்கரம் ஒன்று இருக்கிறது. 6 சக்கரங்களில் சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாதக சக்கரத்தில் அக்னி நெருப்பாக இருக்கின்ற இறைவனை நினைத்து சுத்தி என்ற காற்று மண்டலத்தையும் இரண்டையும் காற்றும் நெருப்புமே இந்த தேகத்திற்கு மிக மிக முக்கியமானவை. இந்த காற்றும் நெருப்புமே நம் உயிரானது நிலைத்து நிற்பதற்கு ஆதாரமாக இருக்கின்றது. இந்த உயிரானது நிலைத்து நிற்பதற்கு ஆதாரமாக இருக்கக்கூடிய காற்றையும் நெருப்பையும் உணர்ந்து அதை போற்றி அதற்கு இந்த உடலுக்கு எது தேவையான சக்தியை எப்படி கொடுக்கின்றது? நெருப்பு உணவு மூலயமாக கொடுக்கின்றது. நல்ல உணவுகளை சாப்பிட்டு உடம்புக்கு அக்னியை ஏற்படுத்த வேண்டும். அது உடல் உஷ்ணத்திற்கு. வழிபாட்டிலே தியானத்தின் மூலயமாக அது அந்த அக்னி வேறு இருக்குது. அது யோகாக்னி. யோகாக்னியை தினந்தோறும் வாசி யோகம் பண்ணி உஷ்ணத்தை உண்டு பண்ணி இறைவனோட இரண்டரை கலப்பதற்கு வாசி உங்களுக்கு ஒரு வழிகாட்டியாக இருக்கும். வாசி யோகத்தை ஒரு குரு மூலயமாக நல்லா கற்றுணர்ந்து இந்த உடலில் நோய் பிணி எதுவும் இல்லாமல் காக்க வேண்டும். வறுமை, கஷ்டம், துன்பம் இதையெல்லாம் விடுபட்டு ஒரு ஞானியானவன், ஒரு மகானானவன், ஒரு யோகியானவன், ஒரு ஆன்மீகவாதியானவன் வறுமையிலிருந்து விடுபட்டு வாழ வேண்டும். அந்த வறுமையிலிருந்து விடுபட வாழ்வதற்கு நாம் சரியான இறை நம்பிக்கையும் நம்மிடத்தில் முழுமையாக இல்லை. முழு சரணாகதியோடு இறைவன் நம்ம உள்ளே தான் இருக்கிறார், நமக்கு எல்லாம் செய்வார், எல்லாம் கொடுப்பார் என்ற பூரண நம்பிக்கையை யோடு நாம் வாழ வேண்டும். பூரண நம்பிக்கையை நாம் ஏற்படுத்தினால் இந்த உடலானது அவ்வளவு சீக்கிரமாக யாராலும் அழிக்க முடியாது. எந்த ஒரு சூழலும் நம்மளை தீண்ட முடியாது. அவ்வளவு வல்லமை வாய்ந்தது தான் இந்த வாசியோகம். அந்த நம்மள உள்ள இறைவனான மெய்ப்பொருள் தான். அந்த மெய்ப்பொருளாக இருக்கக்கூடிய இறைவனை நாம் உணர்ந்து அதோடு ஐக்கியமாவதற்கு ஒரு நல்ல குருவை தேடி அவர் மூலயமாக சகல வல்லமையை நீ பெற்று இந்த பிறவி பயன் அடைய வேண்டும். உங்களுக்கு என்னுடைய உதவி தேவைன்னா நாங்கள் சீர்காழியில் kagabujandar siddhar kudilனு வச்சுருக்குறோம். அங்கே வந்தால் வாசி யோகத்தையும் இறைவன் இருக்கும் இடத்தையும் உங்களுக்கு சுட்டி காட்டுவோம். அதை நீங்கள் பாடுபட்டு பயன்பெற வேண்டும். அந்த பாடுபட்டு பயன்பெறுவதற்கு என்னுடைய செல் நம்பரை உங்களுக்கு சொல்கிறேன், கவனித்து நோட் பண்ணி வச்சிங்க. 92 45 37 27 26. இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி கேட்டீங்கன்னா உங்களுக்கு எப்போ வரணும், எந்த நேரத்தில் வரணுங்கிற செய்தியை சொல்லுவோம். ஏன்னா நல்ல உள்ளங்களுக்கு நல்ல விஷயங்களை காட்டி கொடுப்பதற்காகவே இந்த குருவானவர் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறார். நீங்கள் தேடி வந்து கற்றுக்கொள்ளவும், நீங்கள் கரை சேர வேண்டும். அதுவே என்னுடைய பூர்ண ஆசை. அதுவே என்னுடைய நான் இறைவனுக்கு செய்யும் தொண்டாக நினைத்து நான் செய்து கொண்டிருக்கிறேன். அன்பு உள்ளங்களே, இந்த நம்பரை நோட் பண்ணி வந்து என்னை கான்டாக்ட் பண்ணி என்னோடு வந்து அணுக விருப்பம் உள்ளவர்கள் வந்து அணுகவும். நன்றி, நன்றி, வணக்கம்.